Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் 12th standard Tamil Iyal 4 book interior 1 marks பார்த்துடலாம். ஸோ Padidaa.com இந்த வெப்சைட்டில் all subjects important questions plus study plan அவைலபிளாக இருக்குது. இந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 12th standard book back 1 marks plus grammar part நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. நம்ம அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதுவும் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இயல் 4 பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள்லேருந்து எடுத்த புக் இன்டீரியர் 1 மார்க்ஸ். முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஹெட்டிங் வந்து எல்லோவில் இருந்தால் வெரி இம்பார்ட்டன்ட், இதுவே ஆரஞ்சில் இருந்தால் கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லோவில் இருக்கு, வெரி இம்பார்ட்டன்ட். மில்டன் சுவர்க்க நீக்கம் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சுப்பிரமணியனார். ஸோ மில்டன் சுவர்க்க நீக்கத்தை தமிழ் யார் டிரான்ஸ்லேட் பண்ணது? சுப்பிரமணியனார். வரலாற்று ஆய்வாளரும் தமிழ் அறிஞருமான டாக்டர் மா ராஜமாணிக்கனார் யாரிடம் கல்வி பயின்றார்? மௌனகுரு. ராஜமாணிக்கனார் யார்கிட்ட படிச்சிருக்காரு? மௌனகுரு. நற்றிணை நூலின் உரையாசிரியர் யார்? நாராயணசாமி. ஸோ நற்றிணைனா இதுவும் நாளே ஸ்டார்ட் ஆகுது, அந்த மாதிரி க்ளூ வச்சுக்கோங்க. இப்போ இது ஆரஞ்சில் இருக்கு, ஸோ கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ட். பின்னத்தூர் நாராயணசாமி இலவசமாக படித்த பள்ளிக்கூடம் எது? கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணை பள்ளிக்கூடம். ஸோ மெயின் ஆன்சர் திண்ணை பள்ளிக்கூடம் தான் மெயின் ஆன்சர். உவேசா என அழைக்கப்படும் தமிழ் எழுத்தாளரின் முழு பெயர் என்ன? உவே சுவாமிநாத ஐயர். உவே சுவாமிநாத ஐயர். உவேசான்றவர் உவே சுவாமிநாத ஐயர். உவேசா எந்த சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? தமிழ் தாத்தா. அவருக்கு வந்து இன்னொரு பேர் என்னது? தமிழ் தாத்தா. இது கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ட், ஆரஞ்சுல இருந்தா. உவேசா பெற்ற பட்டங்கள் எது? மகா மகோபாத்தியாய திராவிட வித்யாய பூஷணம், தாட்சிணாத்திய கலாநிதி. 3 அவார்டு வாங்கியிருக்காரு, வாயிலே நுழைய மாட்டேங்குது, அப்படி ஒரு அவார்டு. நெக்ஸ்ட், உவேசா 1932 ஆண்டு எந்த பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றார்? சென்னை பல்கலைக்கழகம் வந்து இவருக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுத்திருக்காங்க. சென்னையில் உவேசா பெயரில் அமைந்துள்ள நூலகம் எது? உவேசா நூலகம் திருவான்மியூர்ல இருக்கு. சென்னையில் எங்க இருக்கு? திருவான்மியூர்ல இவருக்கு வந்து லைப்ரரி வந்து இருக்கு. நெக்ஸ்ட் இயல் 4லேயே பார்த்தீங்கன்னா இதில் வெற்றி பெற. கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராஜகோபாலன். ஸோ சுரதாவோட ரியல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? இதான் பார்த்தோம்ல. சுரதா எழுதிய கவிதை தொகுப்பின் பெயர் என்ன? துறைமுகம். இம்பார்ட்டன்ட் இது. சுரதா எழுதிய கவிதை தொகுப்போட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துறைமுகம். சுரதா நடத்திய முழுக்க முழுக்க கவிதைகளிலேயே கொண்ட இதழின் பெயர் என்ன? கவிதையை வச்சே ஒரு மேகசின் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு, அதுக்கு பேர் வந்து காவியம். இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட், எல்லோல இருந்தா இம்பார்ட்டன்ட், காவியம் ஆன்சர். சுரதா நடத்திய இலக்கிய இதழ்கள், இலக்கிய இதழ்கள்னா இலக்கிய மேகசின் எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம், விண்மீன், ஊர்வலம், 3 எழுதியிருக்காரு.
சுரதா எழுதிய நூல்களில் ஒன்று எது? இது வந்து புக்கு. என்ன புக் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும். 4 எழுதியிருக்காரு. தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும். நெக்ஸ்ட் இயல் 4ல இடையீடிலிருந்து எடுத்த புக் இன்டீரியர் 1 மார்க்ஸ். இடையீடு கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? இதுவரை. இதான் ஆன்சர். இடையீடுனா இதுவரை. சி மணியன் நடை என்பது என்ன? சிற்றிதழ். மணியன் நடைனா என்னது? சிற்றிதழ். இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. சி மணி மொழிபெயர்த்த சீன மெய்யியல் நூல் எது? சைனால ஒரு புக்கை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவோ தே சிங். தாவோ தே ஜிங். சி மணிக்கு வழங்கப்பட்ட விருதுகளில் ஒன்று எது? விளக்கு விருது. என்ன விருது கொடுத்துருக்காங்க? விளக்கு விருது. சி மணி பயன்படுத்திய புனைப்பெயர்கள் என்ன? வே மாலி செல்வம். அவர் வந்து புனைப்பெயர் வச்சிருக்காங்க. அவர் புக்லாம் வந்து அவர் பேர் போடாம வேற பேர் வச்சிருக்காங்க. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வே மாலி செல்வம் இந்த பேர்லாம் வச்சிருக்காங்க. யாப்பும் கவிதையும் நூலை எழுதியவர் யார்? சி மணி. யாப்பும் கவிதையும் யார் எழுந்தது? மணி. யாப்பும் கவிதையும் நூலை எழுதியவர் யார்? மணி. அதேதான். வரும் போகும் ஒளி சேர்க்கை என்ன வகை நூல்? கவிதை நூல், கவிதை தொகுப்பு நூல். கொஸ்டின் வந்து மாத்தி கூட கேட்கலாம். கவிதை தொகுப்பு நூல் எது அப்படின்னு கேட்டா நம்ம வந்து வரும் போகும் ஒளி சேர்க்கை. இது இம்பார்ட்டன்ட். இது எல்லோல இருந்தா இம்பார்ட்டன்ட். வரும் போகும் ஒளி சேர்க்கை. கவிஞர் சிற்பி விருது பெற்ற கவிஞர் யார்? சி மணி. சிற்பி விருது வந்து இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க மணிக்கு. நெக்ஸ்ட் இயல் 4ல புறநானூறு. அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசு தராமல் காலம் நீட்டித்த போது ஔவையார் பாடிய பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு பாட்டுல வந்து இருக்கு. ஸோ ஔவையார் பாடினது தான் வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. புறநானூறு நூலுக்கு கொடுக்கப்பட்ட மற்ற பெயர்கள் என்ன? புறம், புறப்பாட்டு. புறநானூறு எந்த தொகையில் உள்ளது? 8 தொகை. தமிழரின் போர் வீரம் பண்பாடு முதலியவை விளக்கமாக எடுத்து உரைக்கும் நூல் எது? புறநானூறு. அதியமான் நெடுமான் அஞ்சிக்கு தூது சென்றவர் யார்? தூதா போயிருக்காங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். அதியமான்றது வந்து ஒரு கிங்கு, சிற்றரசர். அவருக்கு வந்து தூதா இவங்க வந்து ஔவையார் வந்து போயிருக்காங்க. அரசவை புலவராக இருந்தவர் யார்? ஔவையார். ஔவையார் புலவராக இருந்தவர்.
ஔவையார் பாடிய பாடல்கள் புறநானூற்றில் எத்தனை? எவ்வளோ பாட்டு பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 33. ஔவையார் பாடிய பாடல்கள் மொத்தம் எத்தனை? புறநானூறுல 33. டோட்டலாக அவங்க எவ்வளோ பாட்டு பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 59 பாட்டு வந்து அவங்க பாடியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து இயல் 4. இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி சாப்டர்ஸ்லாம் ஒன் பை ஒன் கவர் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.